நாட்டாம சார், நாட்டாம சார், உங்களுக்கு லெட்டர் வந்திருக்குது.
எவன்டா அது சாரு மோருன்ட்டு ஐயான்னு கூப்பிடுறா?
சரிங்க ஐயா, உங்களுக்கு லெட்டர் வந்திருக்குங்க ஐயா.
என்னடா லெட்டர்?
கலெக்டர் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குது.
சரிடா. கலெக்டர் கிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கிறதுன்னா என்ன முக்கியமான கடுதாசா இருக்குமோ? ஐயோ, ஒண்ணுமே புரியலையாடா. அப்பவே என்ற தகப்பன் சொன்னா படிக்க சொல்லி, அந்த பாழா போன படிப்பு வரலன்னு தானே நம்ம பஞ்சாயத்து பண்ணி ஊரை ஏமாத்திட்டு இருக்கோம். ஏ எடுப்பு.
சொல்லுங்க ஐயா.
டேய், கலெக்டர் கிட்ட இருந்து நமக்கு கடிதாச்சு வந்திருக்குடா. இதை கொஞ்சம் படிச்சு காட்டுடா.
ஐயா.
என்றா? என்ன?
படிப்பு வராதுங்க ஐயா.
என்றா சொல்ற கணக்கு, உனக்கும் படிப்பு வராதா?
வராதுங்க ஐயா.
அப்புறம்
எப்படிடா இதெல்லாம் படிக்கிறது?
ஒருத்தன் இருக்கான்.
யாரடா?
ஒருத்தன் இருக்கான். நம்ம கிராமத்துல ஒருத்தன் படிச்சவன் இருக்கான்.
அப்படியா? அப்ப அவனை தூக்குடா. இப்ப தூக்கி ஆகட்டும் எடுப்பு.
வர இல்லைங்கய்யா.
நாட்டாம சார், நான் தான் அந்த படிச்ச பையன். உங்க எடுப்பு ஏதோ லெட்டர் வந்திருக்குன்னு சொன்னாப்ல. அந்த லெட்டரை கொடுங்க, நான் படிச்சு காட்டுறேன்.
அப்படியா கண்ணு? இதாங்க கண்ணு, இதை கொஞ்சம் படிச்சு காட்டேன் கண்ணு. கலெக்டர் கிட்ட இருந்து ஏதோ லெட்டர் வந்திருக்காம்.
அப்படியா நாட்டாம? அதுக்கு தான் படிக்க சொல்றது. படிக்கிறேன், கேளுங்க. மதிப்புக்குரிய நாட்டாமை அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் எழுதுவது: உங்கள் கிராமத்தில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. மேலும் பள்ளியை முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்பவர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. தயவு செய்து ஆலமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு அரட்டை அடிக்காமலும், வெத்தலை பாக்கு போட்டு துப்பிக் கொண்டு இருக்காமல், வெட்டி கதை பேசாமல் இருக்கும்படியும் உங்களை அறிவுறுத்துகிறோம். இனிமேல் வீடு வீடாக சென்று பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும்படியும், கல்லூரிக்கு செல்லாத மாணவர்களை கல்லூரிக்கு அனுப்பும்படியும் உங்களை தாழ்வன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியர் எழுதியிருக்கிறார் நாட்டாம. அப்படியா?
கண்ணு, நம்ம வெட்டியா இருக்கிறது கலெக்டர் வரைக்கும் தெரிஞ்சு போச்சோ?
ஆமா நாட்டாம, இனிமேலாவது வெட்டி கதை பேசாம ஒழுங்கா பள்ளிக்கு போகாத பசங்களை போய் பள்ளிக்கு அனுப்புங்க, காலேஜுக்கு போகாதவங்களுக்கு வந்து காலேஜுக்கு அனுப்புங்க. படிப்பு மட்டும்தான் இந்த சமூகத்தை மாற்றும், நம்ம கிராமத்தையும் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு போகும். அதனால எல்லாரும் படிக்க வைங்க நாட்டாம. வெட்டி கதை பேசாம இனிமேலாவது ஒழுங்கா பசங்களை ஸ்கூலுக்கு போக சொல்லுங்க நாட்டாம.
சரிதான் கண்ணு, படிச்சிருந்தா நான் ஏன் உன்னை கூப்பிட்டு இவ்வளவு அட்வைஸ் வாங்கிட்டு இருக்கேன்? நன்றி கண்ணு.